என்ன
சால இறால்
ஏழு எண்ணம் இருக்கு.
இது அவ்வளோமே நூறுரூவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
அஞ்சு ஒரு பொடி நேற்று பார்த்து நீ இறங்காம போன என்னடி கவரடு வேற ஒரு கவர்
அக்காவா நல்ல சாலை இருக்கு. வாங்க வாங்க வாங்க. சால இறாலு சால இறாலு சால இறாலு வாங்க.
சாலை தாரேன் இல்லை மூணு முந்நூறு ரூபா இருநூறு ஆ ஒரு நிமிஷம்.
நல்ல சாலை இருக்கு. எங்க வா சூப்பர் சாலைக்கு வாங்க. சாலஞ்சு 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 ஐஸ்ல சாலஞ்சு இறால் நூறு இறால் நூறு சாலை அஞ்சு எடுங்க வாங்க.
ஆளை கண்டியா கொடுத்தாலும் என்ன நூறுரூவா கண்ணங்கொழி ஆளா இப்படி யார் தருவா?
சாலை அஞ்சு இறால் நூறு சாலை அஞ்சு இறால் நூறு.
ஏழு எண்ணம் இருக்கு நூறு ரூபாய்க்கு.
வாங்க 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 வாங்க.
இந்த விலை இது நூறுரூவா
சாலை இருக்கு, இறால் இருக்கு. மலிவு தான், மலிவு மலிவு. வாங்க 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 வாங்க.
தரடுங்க.
நல்ல சால இறால் சால
எவ்வளோ தருவாளா இந்த நூறுரூவாய்? இப்படி சொல்லுங்க, யாரும் தர மாட்டா. நம்ம அப்படின்னு தாரோம்.
சாலை அஞ்சுக்கு ஐம்பது ரூபா. ஒரு அஞ்சு வாங்க. இறால் அவ்வளோ நூறு, இறால் அவ்வளோ நூறு ரூபா, இறால் அவ்வளோ நூறு ரூபா.
கவர் எடுங்க. நூறுரூவா மீன் ஐம்பது ரூபா.
சூப்பர் சாலை அஞ்சு. வாங்க வாங்க வாங்க.
போ, மீன் கணக்கு தெரியுதா? போ,
எங்கவா நல்ல சாலை ஐம்பது அஞ்சு ஐம்பது அஞ்சு அஞ்சு அஞ்சு.
ஒன்று வைக்க இல்லக்கா. எனக்கு அவ்வளோ ரேட்டு எப்படி?
எங்க இவ்வளவு நூறு ரூபாய்க்காக்கா? நூறு ரூபாய்க்கு வச்சுவா. வாங்க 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 வாங்க. நல்ல சாலை
ஐம்பது ரூபா எல்லாம் எல்லாம் ஐம்பது ரூபா. என்ன சாப்பிடுங்க.
வெட்டி கொடுக்காங்க. அவர் வெட்ட முடியாதுல, அவர் விற்க முடியாதுல.
அஞ்சு மீனையா கொடுத்தேன் உங்களுக்கு. என்ன என்ன சரி போங்க.
அண்ணா இருக்கு பாருங்க, அண்ணா இருக்கு பாருங்க. ஏக்கா நல்ல சாலை இருக்குவா.
நல்லா இருக்கு இந்த மீன்.
சூப்பர் சாலை இறாலு சாலை இறாலு வாங்க.
கவரத்தான்
இவ்வளவு இறால் நூறு ரூபா தாங்க, மலிவுக்கா.
நல்லா இருக்கு. ஒரு நூறுரூவா யாரு சாலை கொடுக்குறா? இதெல்லாம் நூறுரூவா சாலை கொண்டா. மீன் ஒன்று நூறுரூவா வச்சு கொடுக்குறேன். நீ இந்த அஞ்சு மீனையும் கொண்டு போனா சாலை தாரேன் கொண்டா. இது நல்ல
எங்க வாங்க, நல்ல சாலை அஞ்சு எடுங்க வாங்க.
யார் வெறும் ஐநூறுரூவா தாங்க. ஒரு மீன் முந்நூறுரூவா வச்சு ஆயிரத்தி இருநூறுவா மீன் இருக்கு. நீங்க வெறும் ஆயிரம் ரூபா தாங்க.
இறால் நூறு ரூபா தானே, வெறும் நூறு ரூபா மலிவு.
இந்தா நீ இல்லையா கேட்டு கொடுக்கல மக்களை.
எவ்வளோக்கு ஏமா, எவ்வளோக்கு மம்மி?
முந்நூறுரூவா கேட்டாவ.
கூட நூறு ரூபாய்க்கா? முந்நூறு ரூபாய்.
ஐம்பது ஐம்பது மீன் இரநூத்தம்பது ரூபா தாங்க.
நல்ல சாலை இருக்கு, இறால் இருக்குவாங்க. சாலை இறால், நல்ல சாலை இருக்கு, இறால் இருக்குவாங்க. இறால் சாலை இறால்.
இரநூறுவா தான் விடுங்க. அஞ்சூறுரூவா மீன். மீன் அப்படி இருக்கும். அவன் வெட்டி அழகா தாங்க. ரெண்டு மீன் எடுக்கட்டா
எகவா நல்ல சாலை இறாலு சாலை இறாலு வாங்க.
கொடுக்குவேன். என்னம்மா? ம் போமா. யாரா தருவான்னு பாருங்க. இதை
சாலை இறாலு சாலை இறாலு எங்க எவ்வளோக்கு
இது அவ்வளோ மீனுமே நூறுரூவான்னு தான் நம்ம
எல்லாம்
வாங்க. சூப்பர்
மீனமாக
நூறுரூவா போல.
சாலை இருக்கா?
கொடுத்துருக்காங்க.
எல்லாம் நூறுரூவா.
இது அவ்வளோமே நூறுரூவா.
எல்லாம் அந்த கோல்டு ஆசை
சாலை இறாலு வாங்க. ஐஸ்ல சாலை உங்களுக்குள்ளது அப்படியே வச்சிருக்கேன்.
நூறுரூவா ஒரு எடு. ஒன்று தான் அஞ்சூறு ரூபாய்க்கு இருக்கு போல. கவரடு கவரு
சாலைக்கு வாங்க,
மூணு மீனுமே
வெட்டணுமா?
சாலைக்கு வாங்க. ஐஸ்ல சாலைக்கு
என்ன வெட்டு கொடுண்ணா.
மூணு மீன் எவ்வளோ?
ஏய் இங்க வாங்க, அப்படியே வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
நம்ம பிள்ளைங்க அதை அவனை தந்து என்னோட விலைக்கு அது முந்நூறுரூவா.
சாலஞ்சு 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 வாங்க.
கொண்டா மோனு.
சூப்பர் சாலைக்கு வாங்க.
போ, என்னோட விலைக்கு அஞ்சூறுரூவா மீன் மோனு.
மாவளை என்ன விலைக்கா?
என்ன
சாலை சாலை ஏக்கா நல்ல சாலை இருக்கு.
மாவளை என்ன விலைக்கா?
இறால் இறாலு சாலை இறாலு
வெட்டணுமா? எல்லாம் ஐம்பது ரூபா.
அவ்வளோ சாலையுமே ஐம்பது ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
மக்கள் எவ்வளோ தருவாங்க? ஐம்பது ரூபா அஞ்சு சாலை.
ஐம்பது நூறு ரூபாய்க்கு வைக்கவா?
அவ்வளோ சாலையுமே ஐம்பது ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
சரி, ஐம்பது ரூபா நல்ல சாலை. மூணுன்னா நூறுரூவா. கவரு
சாலை இறாலு சாலை வாங்க வாங்க வாங்க.
இந்தா மீனை கிட்டு இரநூறுவா போடுமா அது?
அவ்வளோ மீனுமே இரநூறுவா இரநூறுவான்னு தான் கொடுத்துருக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
அது மீன் அப்படி இருக்கும், சூப்பராட்டி.
வாங்க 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 வாங்க. நல்ல சாலை இருக்கு, இறால் இருக்கு. வாங்க, சூப்பர் சாலை, சூப்பர் இறால் எடுங்க வாங்க. ஐஸ்ல சாலை, இறால், சாலை.
இது ஒரு சாலை வச்சிருக்கு நூறுரூவாய்க்கு. பாருங்க, யாரா தருவான்னு பாருங்க. நாலு நூறுரூவா,
மீனம்மா
இரநூறுவா முளை, நூறுரூவா போடு முளை. இது நூறுரூவாய்னா நீங்கள் கடைக்கார பாண்டுங்க.
நூறுரூவான்னு தான்
அஞ்சு தான் ரெண்டையும் போடு. ரெண்டு நானூறு.
மூணு மீனுமே
உங்களுக்கு ஒரு நூற்றி இருநூறுவா மீன் சும்மா போட்டிருக்கு.
நானூறுவான்னு தான்.
கவரம் எடுங்க. முதல்ல வந்ததுனால இந்த மீன் எல்லாம் முந்நூறுரூவா போடு முளை.
அவ்வளோ மீனுமே எவ்வளோம்மா? முந்நூறுவான்னு தான் கொடுத்துருக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
மீனை பாரு, மீனை என்ன முந்நூறுரூவா கொடுக்க முடியுமா?
எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. இது அவ்வளோ மீனுமே முந்நூறுவான்னு தான் நம்ம மீனமாக கொடுத்துருக்காங்க.
இருந்தாலும் உங்களை கண்டு தாரேன். இரநூறுவாக்கு ரெண்டு கொடுக்க முடியாது. அவ்வளோதாங்க.
இது அவ்வளோ மீனுமே
எல்லாம் ஒரு மீன் என்ன நூறு ரூபா அவ்வளோ. எல்லாம் இருநூறுவா போல எல்லா மீனும்.
அவ்வளோ மீனுமே இரநூறுவான்னு தான் நம்ம மீனமாக கொடுத்துருக்காங்க.
நம்ம பிள்ளை இல்லாம என்ன எல்லாம் இருக்கு.
இது அவ்வளோமே இரநூறுவான்னு தான் நம்ம மீனமாக.
முதல்ல வந்து.